Okay okay bro, okay. விஜய்க்கு நாங்கள் குறைய சொல்ல, அவர் நல்ல மனிதர், சிறந்த மனிதர். அவரை போல யாருமே அரசியல் பண்ண முடியாது. சூப்பர், எங்கள் தளபதி, அருமை. ஓகே ப்ரோ, யாரும் கோவப்படாதீங்க. ஏன்னா நாம் உள்ளது உள்ளதுபடி தான் சொல்கிறோம் ப்ரோ. நாம் ஒன்று பைத்தியக்காரன் மெண்டல் தனமாக நம்ம பேசலை ப்ரோ. ஆமாம் ப்ரோ, அதுதான் உண்மை. ஏன்னா நாம் யாரையும் யாரையும் தாக்கி பேச போகிறதில்ல ப்ரோ. நம்ம நாட்டை ஆட்சி செஞ்ச ஜெயலலிதாமா 200 செருப்பு, 300 சேரி, பல்லாயிரம் கோடி கோல்டு பிளாட்டினம்லாம் வச்சுருந்தாங்க ப்ரோ. ஓகேயா? அவங்க யார் ப்ரோ? கூத்தாடி தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ. எம்ஜிஆர் மக்களுக்கு என்ன செஞ்சார் அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது ப்ரோ. அவர் வாழ்ந்தார், அரசியலில் வந்தார், என்ன செஞ்சார் எனக்கு என்ன ஒன்றும் புரியல ப்ரோ. ஓகேயா? அவரும் ஒரு கூத்தாடி ப்ரோ. ஓகேங்களா ப்ரோ? அதுக்கப்புறம் யார் ப்ரோ? அதுக்கப்புறம் சரத்குமார் வந்தார் ப்ரோ. அவர் என்ன பண்ணார் ப்ரோ மக்களுக்கு? அதுக்கப்புறம் நடிகர் கார்த்திக் வந்தார் ப்ரோ. அதுக்கப்புறம் டி ராஜேந்திரன் வந்தார் ப்ரோ. அதுக்கப்புறம் பாக்கியராஜ் வந்தார் ப்ரோ. அதுக்கப்புறம் கமல் வந்தார் ப்ரோ. வந்தார் ஆடம்பரமா, பயங்கரமா, த்ரில்லிங்கா, கெத்தா, ஆய் ஊய் அப்படின்னு வந்தார் ப்ரோ. ஆனா போகும்போது அவர் எங்க போயிருக்காருன்னு என்னன்னு தெரியல ப்ரோ. சொல்லாம போயிட்டார் ப்ரோ மக்கள்கிட்ட. வரும்போது ரொம்ப த்ரில்லிங்கா தான் இருக்கும், ஆனா போகும்போது ரொம்ப வேதனையா தான் போகும். அது மாதிரி தான் ப்ரோ கமல் வந்தார், ஆனா போனது இடமே தெரியல ப்ரோ. அதே மாதிரி தான் ப்ரோ உங்க தளபதி விஜய். எந்த நாட்டுக்கு தளபதி ப்ரோ? எந்த நாட்டுக்கு? உங்கள் விஜய் இவ்வளவு காலமா 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்கினாரு ப்ரோ. இதுக்கு முன்னாடி வாங்கினாரா ப்ரோ? வாங்கினார்ல. அப்போ மக்களுக்கு உணர்வு செய்ய வேண்டும், மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு உணர்வு, சமூக சேவை செய்ய வேண்டும் அப்படி ஒரு உணர்வு இருந்தா அரசியலுக்கு வராத முன்னாடியே ப்ரோ 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்கினாரு ப்ரோ உங்க தளபதி. அப்போ செஞ்சிருக்கலாம்ல ப்ரோ. மக்களுக்கு செய்ய வேண்டும் தொண்டு, மக்களுக்கு சமூக சேவை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருந்திருந்தா 200 கோடி 300 கோடி வாங்கினார்ல உங்க தளபதி. அப்போவே சம்பளத்தை வாங்கியிருக்கும் போது அப்போவே மக்களுக்கு செஞ்சிருக்கலாம் ப்ரோ. சரி பரவாயில்ல, விஜய் இதுக்கு முன்னாடி நிறைய செஞ்சிருக்காரு மக்களுக்கு அப்படின்னு நாம விஜய் வரட்டுன்னு சொல்லலாம் ப்ரோ. இப்போ எந்த விதத்துல விஜய் இங்க வராரு ப்ரோ மக்களுக்கு?
மக்களுக்கு சமூக சேவை வராரா, இல்ல மக்களுடைய ஓட்டை வாங்கி, இல்ல என் இன தமிழ் புரட்சியாளர் இளைஞர்களுக்கு, இன உணர்வாளர்களுக்கு, தமிழ் தேசிய பேசக்கூடிய உணர்வாளர் இளைஞர்களுக்கு சினிமா மோகத்தால், கூத்தாடி மோகத்தால் ஓட்டு வாங்கி பெட்டி சேர்க்க போறாரா ப்ரோ? சொல்லுங்க ப்ரோ, பெட்டி சேர்க்க போறாரா? மேடையில சொல்றாரு ப்ரோ, யாரோ எழுதி வச்சதை பார்த்துட்டு படிக்கிறாரு ப்ரோ. ப்ரோ சுயமா பேச வேணும் ப்ரோ. ஆனா இந்த திராவிடம் தான் ப்ரோ, இந்த திராவிட கொள்கை ஏத்திட்டு வர்றவன் தான் ப்ரோ பார்த்து பார்த்து படிப்பான், பார்த்து பார்த்து படிப்பான். ஒவ்வொரு மேடையிலையும் பாருங்க ப்ரோ, கலைஞர்ல இருந்து மு.க. ஸ்டாலின்ல இருந்து ஜெயலலிதா வரைக்கும், எம்ஜிஆர் வரைக்கும், நம்ம விஜய் வரைக்கும் எல்லாம் பார்த்து தான் பார்த்து தான் படிக்கிறான். ஏன் ப்ரோ திராவிடர்கள் பார்த்து பார்த்து படிக்கிறான்? மேடையில பார்க்காம படிக்க முடியாதா? முடியாது. திராவிடங்கிட்ட வரலாறு கிடையாதுடா, அவங்ககிட்ட இலக்கணம் கிடையாது, இலக்கியம் கிடையாது, சங்ககாலம் கிடையாது, புராணம் கிடையாது. அதனால திராவிடம் பார்த்து பார்த்து தான் படிப்பான். ஆனா தமிழ் அப்படி இல்லை ப்ரோ. ஸ்டேஜில் போனானா கட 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 கடன்னு வாசிப்பான். ஏன்? தமிழங்கிட்ட ஏகப்பட்ட வரலாறு ப்ரோ, ஏகப்பட்ட வரலாறு ப்ரோ. தமிழ் மொழியை வச்சுதான் மற்ற மொழி பிறந்தது ப்ரோ. என்னத்த சொல்ல முடியும் ப்ரோ? தமிழக இளைஞர்கள் ப்ரோ ஒன்னு கூத்தாடி மோகத்துல இருக்கிறான், இல்லைன்னா மது மோகத்துல இருக்கிறான் ப்ரோ. எப்படி ப்ரோ? இது ரெண்டையும் கூத்தாடி மோகமும் மது மோகமும் ரெண்டும் வச்சுட்டு உங்க வீட்டுல உங்க பெற்றோர் படாத பாடுபடுறாங்க ப்ரோ. வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டத்துல நம்ம தாய் தந்தைகள், உங்க தாய் தந்தைகள் படுறாங்க ப்ரோ. இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா ப்ரோ? ப்ரோ விஜய் செட்டில்டு லைஃப்ல படுத்துக்கிட்டு தின்னாலும் உக்காந்துக்கிட்டு தின்னாலும் காலாட்டி தின்னாலும் அவருக்கு காசை பத்தி கவலை கிடையாது. ஆனா ரசிகர் குஞ்சுகளுக்கு, சினிமா கூத்தாடி மோகம் உள்ள குஞ்சுகளுக்கு உண்மையா ப்ரோ வறுமை நிறைய இருக்கு. அந்த வறுமையை விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு 2026 போக்கிடுவாரா ப்ரோ? போக்க மாட்டார் ப்ரோ. அவரை நம்பி அவங்க குடும்பமே இல்லை, திரிஷா கூட இருக்கிறாங்க ப்ரோ. என்ன ப்ரோ, நாம எத்தனையோ கூத்தாடிகள் இந்த நாட்டில் வந்தாங்க, ஒன்றும் செய்யல ப்ரோ. செஞ்சது ஒன்று சொல்லுங்க ப்ரோ, ஒண்ணுமே செய்யல. ஒரு ஸ்டேஜில் 10 நிமிஷம் சரியா நின்று தரவா நின்று ஸ்டேஜை பார்த்து மக்களை பார்த்து பேச முடியாத உங்க தளபதி மக்களுக்கு என்ன செய்ய போறார் ப்ரோ? சொல்லுங்க ப்ரோ, என்ன செய்ய போறாரு சொல்லுங்க. என்ன உங்க தளபதி கொஞ்சம் பெக்கு போட்டு வந்துட்டாரா? ஆட்டத்தை காமிக்கிறாரு, அங்க ஓடுறாரு இங்க ஓடுறாரு. ஆனா கூத்தாடிங்கிறது காமிக்காதேப்பா ஸ்டேஜ்ல, ஏற்கனவே கூத்தாடின்னு தெரியும் நீ. தமிழக மக்களுக்கு, உலக மக்களுக்கு பார்த்து பார்த்து படிக்கிறார் ப்ரோ. நாம் தமிழருடைய கொள்கை கோட்பாடையெல்லாம் காப்பி அடிச்சு அடிச்சு படிக்கிறார் ப்ரோ. நாம் தமிழர் எப்படி இயங்கிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் கட்சியை அவர் பார்த்து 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 இயக்குறாரு ப்ரோ. என்ன ப்ரோ, அடுத்தவனை காப்பி அடிக்காதீங்க ப்ரோ. நீங்க திராவிட கொள்கையை சொல்லிட்டீங்க ஸ்டேஜில், எடுத்த உடனே திராவிட கொள்கைன்னு சொல்லிட்டீங்க. ஓகேயா? ஏற்கனவே ஒரு திராவிட சூத்த புண்ணாக்கி தமிழக மக்களுக்கு வச்சிருக்கிறான். இப்போ இந்த திராவிடன், இந்த கூத்தாடி விஜய் திராவிடத்தை ஏந்திட்டு தான் வராரு. ஃபர்ஸ்ட் சொல்றாரு திராவிடம், இரண்டாவது தமிழ் தேசியம். அந்த இரண்டாவது தமிழ் தேசியம் சொல்றது மக்களை ஏமாத்துறதுக்கு. ஏன் விஜயினுடைய பூர்வீகம் தமிழகம் அல்ல, பிறந்தது இங்கதான். ஆனா அவர் தாய் தந்தைகள் ஹைதராபாத். அவங்க அம்மாவே சோபனா அவங்களே சொல்றாங்க, நாங்க இங்க சிங்கராக ஹைதராபாத்ல இங்க பின்னணி பாடகராக இங்க வந்தோம், இங்க வந்துதான் இங்க விஜய் என்பவர் பிறந்தாரு அப்படிங்கிறார். அவங்க அப்பா என்னங்கிறார், நாங்க கிறிஸ்துவ பிள்ளைங்கிறார். அவர் என்ன சொல்றாரு, ப்ரோ எனக்கு தமிழே சுத்தமா தெரியாதுங்க, என்னங்க பண்றது அப்படிங்கிறார் விஜய் அப்பா. அவங்க அம்மா ஹைதராபாத்ல இருந்து நாங்க பின்னணி பாடகராக தான் சென்னையில வந்து இருந்தோம். அப்போ தான் இருவருக்கு பழகப்பட்டு லவ்வாக மாறி அதுக்கப்புறம் தான் விஜய் தமிழ்நாட்டில் பிறந்தார். இது மட்டும் தான் உண்மை ப்ரோ. ஆனா தாய் தந்தை எங்கே வசித்தாங்க? ஹைதராபாத். ஆனா யார்? திராவிடர்கள் தான் ப்ரோ. ப்ரோ தெலுங்குன்னு டீசெண்டா சொல்றதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு இவர்கள் நாங்கள் தெலுங்கர் என்று சொல்வதற்கு பதிலாக இவர்கள் நாங்கள் திராவிடர்கள், நாங்கள் திராவிடர்கள் அப்படின்னு சொல்றாங்க ப்ரோ. ஏன்னா வெக்கமா இருக்காமா ப்ரோ, தமிழ்நாட்டுல சொல்ல முடியலையாமா. ஏன் ப்ரோ, ஏன் அப்பா அம்மாவை ஏமாத்திட்டாங்க இந்த கருணாநிதி குடும்பம் ஏமாத்தி, இந்த கருணாநிதி குடும்பம், இந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் எங்க அப்பா அம்மாவை ஏமாத்தி ஏமாத்தி ஓட்டு வாங்கி நீங்க வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. இப்போ மொதல் திராவிடம் அது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது திராவிடத்தை ஏந்திட்டு வராருல்ல உங்க தளபதி விஜய், இவர் என்ன ப்ரோ பண்றாரு? என்ன எங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஏமாத்த போறாரா? எங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஏமாத்த போறாரா? நீ அரசியலுக்கு வராத முன்பு நீ மக்களுக்கு சமூக சேவை செஞ்சிருந்தா நீ உண்மையாக மக்கள் ஆர்வம் கொண்டவன், மக்களுக்காக பாடுபட வரக்கூடியவன் என்று உங்களை நான் ஆதரிப்போம் விஜய். நீ போலி நாடகம். உடனே வருவாராமா, கட்சி ஆரம்பிப்பாராமா, மாநாடு போடுவாராமா, 26ல சிஎம் ஆயிடுவாராமா. சிஎம் ஆகாட்டாரு, சங்குதான் ஊதுவாரு. என்னடா என்னுடைய நாட்டு இளைஞர்களுக்கு கூத்தாடி மோகம் இழுக்கின்றது. பாவம், என்னுடைய நாட்டு இளைஞர்களுக்கு என்ன சொல்வது? அவர்களுக்கு என்ன நல்லது எது, கெட்டது எது, வறுமை எது, வாழ்க்கை எது என்ன தெரியாது என் நாட்டு இளைஞர்களுக்கு. அந்த அளவுக்கு சிந்திக்கக்கூடிய வயதும் அவர்களுக்கு இல்லை. அதனால் ஏமாற்றி ஓட்டாக மாறி அதை பெட்டியாக காசாக நீ சம்பாதிக்க போற விஜய். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை விஜய். உன்னுடைய வீட்டு முன்னாடி ஒரு தண்ணி குடுவை கூட கிடையாது, ஒரு தண்ணி வசதி கூட கிடையாது. எத்தனையோ விஜயகாந்த் வீட்டு முன்னாடி பாருங்க, போறவன் சாப்பிட்டு வருவான். ரஜினி முன்னாடி பாருங்க, வீட்டு முன்னாடி தண்ணி இருக்கும். என்னய்யா நீ எல்லாம் சமூக சேவை வந்துட்டே, நீ யாரை ஏமாற்றிக்கிட்டு நீ முழுக்க முழுக்க ஒரு திராவிடன், நீ எங்களை வந்து ஏமாத்திக்கிட்டு இங்க எங்க நிலத்துல எவனோ வரானப்பா, எவனோ வாங்கடா வாங்கடா, இன்னும் எத்தனை பேர் அரசியலுக்கு வரேன்னு சொல்றீங்களா, வாங்கடா பார்க்கலாம். எவ்வளவுதான் நீங்க மக்களுக்கு வந்து வந்து எவ்வளவுதான் மக்களுக்கு நீங்க சலுகை மேல சலுகை செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதாடா? ஒண்ணுமே இல்லடா. மக்கள் லோல் பட்டு நொந்து பட்டு வாழ்ந்துட்டு இருக்காடா. அரசியலுக்கு வரேன்னு மட்டும் சொல்றீங்க, வாங்கடா, இன்னும் எத்தனை பேர் இருக்கிறீங்க வாங்கடா பார்க்கலாம், எவ்வளவுதான் மக்களுக்கு என்னதான் செய்ய போறீங்கன்னு. ஆனா மானங்கட்டவர்களே, இந்தியாவிலே அதிகமாக அரசியல்வாதி இருக்கிற ஒரே மாநிலம் இந்த தமிழகம் தான்டா. வேற மாநிலத்துல இந்த அளவுக்கு அரசியல்வாதி இல்லை. ஆனா அந்த அளவுக்கு அரசியல்வாதி இருந்தும் மக்களுக்கு ஒரு பிரயோசனம் இல்லைடா. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரு அமைச்சர் மகன் எங்க படிக்கிறார் தெரியுமா? இங்கிலீஷ் கான்வென்ட்ல படிக்கிறார். ஆனா நம்ம பையன் கவர்மெண்ட் கான்வென்ட்ல படிக்கிறான். சொல்லுங்க, சபரீஷனுடைய ஸ்கூல்ல புழுதிவாக்கத்துல இருக்கிறது, அந்த ஸ்கூல்ல தமிழ் பேசவே கூடாது. தமிழ் பேசினாவே சீட்டு கிடையாது, அலௌடு கிடையாது. முழுக்க முழுக்க இங்கிலீஷ் தான் பேசணும் 24 மணி நேரம். தமிழ் வாழ்க என்ன அப்படின்னு மட்டும் எழுதி வச்சா போதாது. தமிழக மக்களை ஏமாற்றாதீர்கள். எத்தனை வேஷம் போடுவீங்க எலெக்ஷன் அப்போ? பொய் பொய்யான வேஷம், பொய்யான வேஷம் எலெக்ஷன் அப்போ. ஒன்னா ரெண்டா பொய் பேசுறீங்க, வண்டி வண்டியா பொய் பேசுறீங்க. ஆனா அதுல ஏதோ ஒண்ணு நிறைவேற்றி வைப்பீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. என் இளைஞர்களுக்கு, என் தமிழக இளைஞர்களுக்கு கூத்தாடி மோகம் அதிகமாகிவிட்டதே, மது மோகம் அதிகமாகிவிட்டதே, என்ன பண்றது? யாரிடம் போய் சொல்வது? சிங்களத்திலே இலங்கையிலே சிங்களம் தமிழர்களை அச்சுறுத்தல் படுத்திக்கிட்டு இருந்தான். இப்போ தமிழ்நாட்டில் திராவிட தமிழர்களை அச்சுறுத்தல் படுத்தல, பாய்சன் மாதிரி கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாகடிக்கிறான். நம்ம இனமே குறைஞ்சிட்டு போகுது தமிழகத்தில். வடக்கன் வந்துட்டான், வேலை வாய்ப்பு உரிமை பெற்றுட்டான், குடியுரிமை வாய்ப்பு பெற்றுட்டான். வடக்கனும் திராவிடர்கள் தான் இந்த நாட்டில் அகதிகள். நம்ம இலங்கை உறவுகள் அகதிகள் அல்ல, நம்ம தொப்புள் கொடி உறவுகள். வெல்லட்டும் தமிழ் தேசியம்.